காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? ஏழை நமக்காக. புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா ஏழைகள் நமக்காக. கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக? நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக. கேள்வி குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? கேள்வி குறி போல் முதுகு வளைந்து உழைப்பது எதற்காக? மானம் ஒன்றே பெரிதன எண்ணி பிழைக்கு நமக்காக. மானம் ஒன்றே பெரிதன எண்ணி உழைக்கு நமக்காக.